ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் இயற்கையான முறையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு எந்த நோயுமே வரவிடாமல் பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் உடம்பை எப்போவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளும். உலர் திராட்சையை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒன்று. பாயாசம், கேசரி, பொங்கல் இந்த மாதிரி உணவுகளில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் தான் இந்த உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குதுங்க. கருப்பு உலர் திராட்சை, கோல்டன் கலர் வந்து உலர் திராட்சை பார்த்துருப்பீங்க. கோல்டன் கலர் உலர் திராட்சையை விடையும் கருப்பு கலர் உலர் திராட்சையில் அதிகமான நன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. உலர் திராட்சையில் உள்ள நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இதில் எந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னா 100 கிராம் உலர் திராட்சையில் எனர்ஜி, புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கால்சியம், இரும்புச்சத்து, சோடியம், பொட்டாசியம், ஜிங்க் மற்றும் மெக்னீசியம், மாங்கனீசு போன்ற மினரல்ஸ் இருக்குதுங்க. அது போக இதில் மல்டி விட்டமின்ஸ் இருக்குதுங்க. Vitamin B, vitamin 2, vitamin 6, அதோடு சேர்ந்து vitamin E, vitamin C, vitamin K இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இதில் இருக்குதுங்க. டெய்லியும் 8லேருந்து 10 உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதுங்க. அதை எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி 8 இல்லை அப்படின்னா 10 உலர் திராட்சை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் நல்லா வந்து புசு புசு நல்லா ஊறி இருக்கும். அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த உலர் திராட்சையும் வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. உங்களுக்கு எந்த நோயுமே வரவிடாமல் பாதுகாத்து கொள்றதுக்கு இந்த உலர் திராட்சையை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி எந்த நோய்களை குணமாக்கும் அப்படின்னா முதல்ல பலருக்கும் வரக்கூடிய பிரச்சனை அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகைங்க. அதை வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குது. இது நம்ம உடம்புல ஓடுற ரத்த சிவப்பணுக்கள் மற்றும் ரத்த வெள்ளை அணுக்கள் அந்த குறைபாட்டை வந்து வரவிடாமல் தடுக்கும். அதனோட எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் அந்த வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்கள் குறைபாடு வந்து வராதுங்க. நம்ம உடம்புல ரத்தம் குறைய ஆரம்பிச்சிட்டாலே உடல் சோர்வு, உடல் வலி, உடல் பலகீனம்னு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருவோம். ரத்த சோகை உள்ளவங்க டெய்லியும் காலையில் ஊற வச்ச இந்த உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், உடலுக்கு தேவையான ரத்தம் உற்பத்தி ஆகுங்க. அதனால் ரத்த சோகை எப்போவுமே வராது. குறிப்பாக இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமாக வரும். கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் இதை சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் தரும். ஏன்னா அவங்களுக்கும் சாப்பிடணும், வயிற்றுக்குள்ள உள்ள குழந்தைக்குமே சாப்பிடணும். அதனால் வந்து ரத்தம் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ரத்தம் அதிகமாகிற அளவுக்கு வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடணும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த உலர் திராட்சையை நீங்கள் ஊற வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ரத்தம் போதுமான அளவு உங்களுக்கும் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்குமே வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் உலர் திராட்சையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
இதில் கொழுப்பு சத்து வந்து அறவே கிடையவே கிடையாதுங்க. அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் வந்து ஊற வச்சு உலர் திராட்சையை வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சி வந்து வெளியேறிடும். கொழுப்பு இல்லாத இந்த உலர் திராட்சையை உடல் எடை அதிகரிக்கவுமே வந்து பயன்படுத்தலாங்க. உடல் எடையை அதிகரிக்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் பாலில் 10 உலர் திராட்சை போட்டு வேக வச்சு காலையிலையும் நைட்டும் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் எடை வந்து அதிகரிக்கும். உடல் எடை குறையிறதுக்கு தண்ணியில் ஊற வச்சு குடிக்கணும். உடல் எடை அதிகமாகிறதுக்கு பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணுங்க. அடுத்து சிறுநீர் பாதையில் உள்ள தொற்றுக்கள் வந்து சரியாகும். டெய்லியும் வந்து ஊற வச்ச உலர் திராட்சை வந்து சாப்பிட்றதுனால சிறுநீர் பாதையுள்ள தொற்றுக்கள் வந்து அழிக்கப்படுங்க. சிறுநீர் போகிறப்ப ரொம்பவே வந்து எரிச்சலும் கடுப்பும் வந்து இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் குணமாக நீங்கள் உலர் திராட்சை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த உலர் திராட்சையில் கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த கால்சியம் சத்து உடல் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாததுங்க. குறிப்பாக குழந்தைகளோட எலும்புகளின் வளர்ச்சிக்கும் பற்களோட வலுவிற்கும் வந்து ரொம்பவே அவசியமான சத்து அப்படின்னா கால்சியம் சத்து. கால்சியம் சத்து இல்லை அப்படின்னா எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிருவோம். அதனால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வருங்க. குறிப்பாக வந்து கை கால் மூட்டு வலிகள் வந்துடும். இதெல்லாம் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் ரொம்பவே இருக்குதுங்க. இந்த உலர் திராட்சையை உங்கள் உடல் சூட்டை வந்து குறைக்கக்கூடியது. உடல் சூடு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்க 8லேருந்து அதாவது 20லேருந்து ஒரு 25 உலர் திராட்சையை வந்து தண்ணியில் முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிடணுங்க. பின்ன காலையில் 1 லிட்டர் தண்ணியில் போட்டு அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் முழுவதும் அந்த 1 லிட்டர் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிச்சிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப உடல் சூடு வந்து உங்களுக்கு குறைஞ்சிருங்க. அடுத்தது மலச்சிக்கலுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த உலர் திராட்சை. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை தாங்க. அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குறதுக்கு இந்த உலர் திராட்சை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஊற வச்சு உலர் திராட்சை சாப்பிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு நாள்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் அதுக்கு நல்ல தீர்வு வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஊற வச்ச உலர் திராட்சை. நாள்பட்ட மலச்சிக்கல்னா அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருங்க. அதில் ஒன்று தான் கேன்சர். பெருங்குடல் புற்றுநோய் வரவிடாமலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குதுங்க. அதனால் பெருங்குடல் புற்றுநோய் வரவிடாமல் இருக்கிறதுக்கு இந்த உலர் திராட்சையை டெய்லியும் ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. பெண்களுக்கு மாதவிடா காலங்களில் அதிகப்படியான வயிற்று வலி, தசை வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் உலர் திராட்சையை பயன்படுத்தினோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. மாதவிடாய் இருக்கிற அந்த 3 நாளுக்கு இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது தசை வலி, உடல் வலி, அடி வயிற்று வலி எல்லாமே வந்து சரியாகி உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க.
குறிப்பாக அதிக அளவு ரத்தப்போக்கு வந்து கட்டுப்படுங்க. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகளுக்குமே வந்து நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த உலர் திராட்சை. சிலருக்கு அடிக்கடி அதிக உடல் வலி, கைகள் குடைச்சல், உடல் பலகீனம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த உலர் திராட்சையில் இயற்கையாகவே எனர்ஜியும் சர்க்கரை சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. எப்பெல்லாம் வந்து உடல் சோர்வாக இருக்கிறோ அப்போ நீங்கள் அந்த உலர் திராட்சையை வந்து ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடல் வந்து உடனே வந்து சுறுசுறுப்பாக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உலர் திராட்சையை வந்து நீங்கள் இந்த வெறுமனே சாப்பிட்லாம். இது வெறுமனே சாப்பிட்றதுமே ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஊற வச்சும் கூட சாப்பிட்லாம். நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் வந்து இங்கே சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், உடல் சோர்வே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உலர் திராட்சையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உலர் திராட்சையில் வந்து நீங்கள் திராட்சையாக சாப்பிட்றத காட்டிலும் திராட்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி பிடிச்சிரும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக அதுவும் மழை காலத்தில் கொடுத்துட்டோம் அப்படின்னா சளி கண்டிப்பாக பிடிச்சிரும். நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து இந்த உலர் திராட்சையை வேக வச்சு அதை காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து வீட்டில் செஞ்ச உலர் திராட்சைனாப்பில் வந்து உங்களுக்கு அப்படி இருக்குது. கடையில் வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லா ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வீட்டிலே வந்து திராட்சையை வாங்கி வேக வச்சு காய வச்சு எடுத்தது. ஸோ இதுவுமே வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. நீங்கள் வந்து திராட்சையாக சாப்பிட்றது வந்து நல்லது தான். பட்டு அது வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னு வந்து பயம் இருக்கும். இது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பயமே இருக்காது. இதை சாப்பிட்றது ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமானது. எந்த ஒரு நோயுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொண்டது இந்த உலர் திராட்சையை. உடலை வந்து எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த உலர் திராட்சையை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு காலையில் வந்து நீங்கள் அந்த உலர் திராட்சையோடு சேர்த்து தண்ணியும் சேர்த்து குடிச்சிடணும். ஸோ நீங்கள் இதை மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.